சென்னை IIT தொடர்ந்து பல சாதனைகள் நிகழ்த்தி கொண்டு வரதை நம்ம பார்த்துட்டு வரோம். 2020லேயே பார்த்தீங்கன்னா மரபணு மூலமாக புற்றுநோய் கண்டறியறதுக்கான திட்டத்தை அறிமுகப்படுத்திட்டு வந்ததை பார்த்தோம். இப்போ சமீபத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மரபணு மூலமாக எப்படி அந்த புற்றுநோய் வருகிறதோ அதற்கான மருந்து தயாரிக்க முடியும் அப்படின்ற ஒரு ஆய்வறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்க IIT Madras. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மிக நல்ல செய்தி. அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா, ஆந்திரா இந்த 4 மாநிலங்களில் உள்ள 500க்கும் மேற்பட்ட பிரஸ்ட் கேன்சர் பேஷண்ட்னுடைய சாம்பிள்ஸ் எடுத்து 12 ஆண்டுகள் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதை கம்பேர் பண்ணி என்னென்ன டிஃப்ரென்ஸ் வருது, இந்த மாதிரி நீங்கள் சொல்ற இந்த மரபணுகளை பொறுத்தவரைக்கும் எந்த அளவுக்கு மாற்றம் இருக்கிறது, அந்த ஆய்வு முடிவை வந்து பொது வெளியில பொதுமக்களுக்காக கொடுத்துருக்காங்க. யார் வேணால் எடுத்து பயன்படுத்தலாம். நமக்கு அது புரியாது. ஒரு டாக்டரோ அல்லது ஃபார்மா கம்பெனியோ அவங்க பார்த்தா அவங்களுக்கு புரியும் இல்லைங்களா? அப்போ ஒரு பொது வெளியில இப்படிப்பட்ட ஒரு ஆராய்ச்சி முடிவுகளை வைப்பது இதுவே முதல் முறை என்று அந்த செய்தியில் நான் படித்தேன். ரொம்ப நல்ல விஷயம். இப்போ இதில் நான் பாருங்கன்னா, இது அடுத்த கட்டமாக என்ன பண்ண போறாங்கன்னா, அடுத்த கட்ட ஆராய்ச்சிக்கு போயாச்சு. இப்போ இவங்க இப்போ பிரஸ்ட் கேன்சருக்கு அடுத்தபடியாக மற்ற வகையான கேன்சர் இதே போல சாம்பிள்ஸ் எடுத்து அடுத்த ரிசர்ச் போக போறாங்க. நம்முடைய நாட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு நம்ம நாட்டை பொறுத்தவரைக்கும் இதில் ஒரு பெரிய முன்னுதாரணமான ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு விஷயங்களை நம்ம பார்க்க முடியும். ரொம்ப வரவேற்கத்தக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அது. இதில் என்ன சொல்றாங்கன்னா, இப்படிப்பட்ட மரபணு மாற்றம் வரும்போது முன்கூட்டியே வந்து ப்ரிவென்ஷன், முன்கூட்டியே தடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். அது மருத்துவர்களுக்கு உதவியா இருக்கும். இந்த மாதிரி ஒரு சின்ன சேஞ்ச் வருது, அப்போ வந்து அடுத்த 2 வருஷம் கழிச்சு உனக்கு கேன்சர் ஒரு வாய்ப்பு இருக்கு, நீங்க இப்பயே இதை சரிப்படுத்துங்க. அப்போ ப்ரிவென்ஷன் பண்ண முடியும். இது ஒரு பெரிய ஒரு புரட்சியா இருக்கும். அதே போல கேன்சர் மருந்துகளுடைய விலை வந்து மிக குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் இதன் மூலமாக. இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால இது மருந்து கம்பெனிகள் அது மாதிரி இந்த ஏரியாவுக்கு ஏற்றபடி மருந்து எப்படி பண்ணலாம், நம்ம சூழ்நிலைக்கு ஏற்றபடி எப்படி பண்ணலாம், இதெல்லாம் வந்து அவங்க அதுக்கான தீர்வு கொடுக்க முடியும். ஏன்னா இப்போ பாருங்க, நம்ம நாட்டில் வந்து எந்த மாதிரி மருந்து கொடுக்கணும், அதை வந்து எங்கேயோ உள்ள ஃபார்மா கம்பெனி தான் முடிவு பண்ணுவான். மெயினாக American pharma company, European pharma company தான் பண்ணுவான். இங்கிலாந்து இருக்கும் அந்த கம்பெனி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்புறம் உங்களுக்கு சுகர் வந்து நார்மலாக இல்லை அப்நார்மலாக முடிவு பண்ணுறது அவன் ஒரு யார்ட்ஸ்டிக் வச்சிருப்பான். திடீர்னு நாளைக்கு வந்து 200எல்லாம் வந்து நார்மல் சுகர் அப்படி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா எல்லாம் நார்மல் சுகர், இல்லை 100எல்லாம் சுகர் பேஷண்ட் சொல்லிட்டாங்கன்னா எல்லாம் இல்லாமல் சுகர் பேஷண்ட் அடுத்த நாள் அங்கே அனௌன்ஸ் பண்ணால் போதும். இன்றைக்கு அப்படிதான் இருக்கிறது. அப்போ இந்த ஃபார்மா கம்பெனியுடைய மல்டிநேஷனலுடைய அவங்களுடைய டான்ஸுக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம டான்ஸாக கூடிய சூழ்நிலை நம்ம இன்றைக்கு நம்ம நாட்டில் அப்படிதான் இருக்கிறது.
அதை மாற்றி சுயசார்பு அடையக்கூடிய ஒரு நிலை நோக்கி நம்ம நாடு ஒவ்வொரு கட்டமாக போய்கொண்டிருக்கிறது.
ஜெனரிக் மெடிசன் கூட இந்த மோடி அரசு வந்து பல ஊக்குவிப்பெல்லாம் அளிச்சிருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமாம், அதனால நீங்கள் நல்லா சொன்னீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னி உலகத்தில் வந்து இந்த மாஃபியா என்று சொல்வார்கள், உலகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய வந்து சர்வ வல்லமை படைத்த வந்து ஒரு பெரிய ஒரு சக்தி, அரசாங்கம் அல்லாத சக்திகள். அப்படி பார்த்தீங்கன்னா 3 பேரை சொல்லுவாங்க. ஒன்று வந்து ட்ரக்கு, போதைப் பொருள், இன்னொன்று ஆயுதம், மூணாவது பார்த்தீங்கன்னா ஃபார்மா. இந்த மூணுமே வந்து உலகத்தை வந்து தன்னுடைய மற்ற நாடுகளே அப்படின்னு தன் கண்ட்ரோல் கொண்டு வந்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஃபார்மா அந்த லாபியில வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து இப்போ அந்த கொஞ்சம் உடைச்சிட்டு இருக்கோம். வெளிநாட்டு கம்பெனிகளுடைய இந்த ஃபார்மா லாபி நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது நம்முடைய சுயமாக நாமே வந்து நம்ம மருந்து தயாரிக்க முடியும். அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் குறைந்து கொண்டு வருகிறது. அப்படிப்பட்ட இதில் இது ஒரு பெரிய ஒரு மைல்கல்லாக நம்ம பார்க்க முடியும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பட்ஜெட்டில் கூட சொல்லியிருக்காங்க, சமீபத்தில் கவர்மெண்ட் கூட அதை பற்றிய தகவல்லாம் சொன்னது. நம்ம நாடு முழுக்க ஒவ்வொரு மாவட்டந்தோறும் கேன்சர் பேஷண்ட் ட்ரீட் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமாக ஒரு ஆஸ்பத்திரி அந்த டிபார்ட்மெண்ட் இந்த மாதிரி வரப்போகுது, அதுக்கான முயற்சி எடுக்க போகிறாங்க என்று அனௌன்ஸ் பண்ணாங்க. அனௌன்ஸ் பண்ண கொஞ்ச நாள்லயே உடனே இப்போ பாருங்கள், சென்னை IIT அதுக்கான ஆய்வு முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பார்க்கணும், இது வந்து இந்த ஆய்வு முடிவு சென்னை IIT நடந்த ஆய்வு முடிவுகள் வந்து மத்திய அரசுடைய தகவல் தொழில்நுட்பத்துறையுடைய உதவியோடு அவங்க சேர்ந்தா பண்ணியிருக்காங்க. ஜாயிண்ட் வெஞ்சர் இன்னொரு ஒரு ஃபார்மா கம்பெனி எல்லாம் சேர்ந்தா பண்ணியிருக்காங்க. அப்போ நாட்டு மக்களுடைய நலத்துக்காக, அந்த ஹெல்த் கேர் வெல்த்துக்காக, நலத்துக்காக எல்லா கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் முழுக்க சேர்ந்து சினர்ஜைஸ் என்று சொல்வார்கள். அப்படி ஒன்று சேர்ந்து செயல்படக்கூடிய ஒரு நல்ல காட்சி நமக்கு தெரிகிறது. இல்லை ஒரு வரவேற்கத்தக்க ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை நிர்வாகத்திலே வந்திருக்கிறது, ஆரோக்கியம் ஏற்படுத்துவதற்காக. அதனால நல்ல விஷயம். அதனால நம்முடைய பிரச்சனைக்கு நாமே தீர்வு காண வேண்டும். ஆத்ம நிர்பர பாரத் என்று மோடி அவர்கள் சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஆத்ம நிர்பர பாரத்துடைய ஒரு அங்கமாக இந்த செய்தியை நான் பார்க்கிறேன். நல்ல முயற்சி.